தீயதை போகியிலே தீயிட்டு தைத்திருநாளில் புது சபதம் எடுப்போம். பொங்கலோ பொங்கல். ஆறு குளம் தேடும் மழைநீர், காடு கார்முகில் துளைத்த வானம், கழிவுகள் கண்டலறும் கடலலை, ஏன் இந்த வெப்பம் புரியாது எரிமலையாய்க் குமரும் பனிமலை, முன்னேற்றம் முன்னோக்கி என்று இயற்கையின் மீதே இடியிறக்கி விட்டோம். மனிதா மார்தட்டி மீசையிலே மலை தொங்க விட்டோம். ஐவகை நிலமெல்லாம் வளம் கொண்ட நாடு, இந்த ஓர் நாளாவது மண்ணின் புகழ் பாடு. கெடுத்ததை சீர் செய்ய மனிதா கனவானா வருவான். தைத்திருநாள் தொட போகியிலே கெட்ட பழங்கதை சுடு. போகித் திருநாளில் தைத்திருநாளுக்கு புது சபதம் எடு. போகித் திருநாளில் தைத்திருநாளுக்கு புது சபதம் எடு. ஆறு குளமெல்லாம் உள்ள கட்டிடக் காட்டை அறு. ஐவகை நிலம் கெடுத்த தீயதைத் தூரெடு. மண் தொட்ட விதையெல்லாம் மரமாக நிழலாடும். புது வாழ்வு பிறக்குமென அந்த சிற்றினங்கள் சிறகடித்து ஓடும். தூய காற்றால் கார்முகிலை பெற்றெடுத்து புதுவானம். நிலம் நீலக் கடலென சமத்துவமாய் மும்மாரி தூவும். நிலம் நீலக் கடலென சமத்துவமாய் மும்மாரி தூவும். குப்பைக்கு புதைக்குழிகள் புதிதாகக் கண்டு நிலம் நீலக் கடலலையை புதிதாகக் கொண்டு உலக வெப்பமதை அறிவாலே அசுரனாகி வென்று. உலக வெப்பமதை அறிவாலே அசுரனாகி வென்று. பனிமலையின் பனிப்பயணங்கள் காலத்தில் நீள அந்த முன்னேற்றம் முன்னோக்கி என்று முதலான ஓர் அறிவை மூத்த முதல் தமிழே தமிழனாகி முன்னெடுக்க அந்த காலை கதிரவனுக்கு தித்திக்கும் திருநாளில் பொங்கலிட்டுச் சொல்வோம். பொங்கலோ பொங்கல். காலை கொம்பினைப் போல் தமிழ் தலை நிமிர்ந்து பொங்கலோ பொங்கல். தமிழோடு கவிதை பயணம் uyirum meyyum உள்ளவரை. நன்றி.